Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, ஜனவரி மாதம் 22ஆம் தேதி தாயாம் திரு அவை இத்தாலி தேசத்தை சார்ந்த புனித வின்சென்ட் பல்லோட்டி என்பவருடைய நினைவு நாளைத்தான் கொண்டாடுகிறது. இந்த புனித வின்சென்ட் பல்லோட்டி என்பவர் தான் பல்லோட்டின் சபையினுடைய நிறுவனர். ஆண்களுக்கான ஒரு துறவு நிறுவனம், பெண்களுக்கான ஒரு துறவு நிறுவனத்தை 19வது நூற்றாண்டில் நிறுவிய மாபெரும் புனிதர் என்று இவர் அழைக்கப்படுகிறார். ஒரு நாள் ரோம் நகர வீதியில் 1816 இவர் நடந்து கொண்டிருந்த பொழுது ஒரு பணக்கார இளைஞரை சந்திக்க நேரிடுகிறது. அவருடைய பெயர் ஜியோ மரியா என்பது அவருடைய பெயர். அவர் மிகவும் முகவாட்டத்துடன் இருப்பதை கண்ட இந்த அருட்தந்தை பல்லோட்டி அவரிடத்துல, உங்க முகவாட்டத்திற்கான காரணம் என்ன என்று கேட்கிற நேரத்தில் அந்த இளைஞர், எனக்கு திருத்தந்தையர்களை பாதுகாக்கிற பணியில் இருக்கிற அந்த சுவிஸ் கார்ட்ஸ் அதில் சேர்வதற்காக ஒரு ஆசை, ஆனால் என்னுடைய பார்வையில் சில குறைபாடுகள் இருக்கிற ஒரு காரணத்தினால் நான் நிராகரிக்கப்பட்டு விட்டேன். திருத்தந்தையர்களை பாதுகாக்கிற அந்த பாதுகாப்பு பணியினுடைய வேலை எனக்கு கிடைக்கவில்லை என்று சோகத்துடன் தெரிவித்த அந்த நேரத்தில் அவரை உற்று நோக்கிய இந்த அருட்தந்தை பல்லோட்டி அவரை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் திருத்தந்தையை பாதுகாக்கிற ஒரு பணிக்காக ஆசைப்படுகிறீர்கள், ஆனால் காலம் ஒரு நாள் வரும், நீங்கள் திருத்தந்தையாகவே திருப்பொழிவு செய்யப்படுவீர்கள் என்று சொல்லி இருவரும் பிரிந்து விட்டார்கள். 1846 புதிய திருத்தந்தையாக அந்த ஜியோ மரியா என்கிற இளைஞர் 9ஆம் பத்திநாதராக உயர்த்தப்பட்டார் என்பதுதான் வரலாறு. ஆம், அன்புமிக்கவர்களே, எதிர்காலத்தில் நடக்க போகிற நிகழ்வுகளை ரொம்ப துல்லியமாக கணித்து அந்த ஜியோ மரியா என்கிற இளைஞருடைய வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கை வெளிச்சத்தை அல்லது எதிர்நோக்கை உருவாக்கியவர் தான் இந்த அருட்தந்தை புனித வின்சென்ட் பல்லோட்டி என்பவர். அவர் வாழ்ந்த அந்த ஒரு காலகட்டத்தில் ரோம் நகரத்தினுடைய ஏழைகள், கைம்பெண்கள் மற்றும் இளைஞர்கள் இவர்களுக்காக இல்லங்களை திறந்து அவர்களுக்கான நற்பணியை செய்தவர் தான் இந்த வின்சென்ட் பல்லோட்டின் என்பவர். இவருடைய வழித்தோன்றல்களாக இன்றைக்கும் இந்தியாவில் பல இடங்களில் பல்லோட்டின் ஃபாதர்ஸ் பணி செய்து கொண்டிருக்கிறார்கள், அருட்சகோதரிகளும் இருக்கிறார்கள். இந்த புனித வின்சென்ட் பல்லோட்டின் அவர்களுடைய பரிந்துரையால் நாமும் நம்முடைய ஊர்களில் இருக்கிற ஏழைகள், அனாதைகள், கைவிடப்பட்டவர்களுக்கான ஒரு பணியை தேர்ந்தெடுத்து செய்ய, அவர்களுக்கு பணிபுரிய இறைவன் நமது உள்ளத்தை தூண்ட இவருடைய பரிந்துரையால் இன்றைக்கு நம்ம மன்றாடி ஜெபிப்போம். அன்புமிக்கவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இயேசுவை பார்த்து இவன் பேய்களின் தலைவன் பெயல்செபூலை கொண்டு பேய்களை ஓட்டுகிறான் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. அந்த இடத்துல நமது ஆண்டவர் அந்த குற்றச்சாட்டுக்கு ஒரு விளக்கத்தை தருகிறார். அதாவது, நான் பேய்களின் தலைவனை கொண்டு பேய்களை ஓட்டுகிறேன் என்றால் உங்களுடைய மத தலைவர்கள் யாரின் பெயரால் அந்த பேய்களை ஓட்டுகிறார்கள் என்கிற முதல் கேள்வி. ரெண்டாவது, நான் பேய்களின் தலைவனை கொண்டு பேய்களை ஓட்டுகிறேன் என்றால், நான் பேய்களின் தலைவன் என்றால் என்னுடைய அரசை நான் வளரச் செய்யத்தான் முயற்சி செய்வேனே ஒழிய என்னுடைய அரசை அழிக்க முயற்சி செய்ய மாட்டேன். என்னுடைய அரசு பேய்களின் அரசு என்றால் நான் ஏன் பேய்களை ஒழிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கேள்வியோடு நான் என்னுடைய தந்தையினுடைய பெயரால் இந்த வல்ல செயல்களை செய்கிறேன் என்பதை இன்றைக்கு அவர்களுக்கு தெளிவுபடுத்துகிறார். இந்த இடத்துல நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தூய ஆவிக்கு எதிராக பழிப்புரை செய்வோர் அல்லது தூய ஆவியை பழித்துரைப்போருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட மாட்டாது அப்படி என்கிற ஒரு எச்சரிக்கையையும் இன்றைக்கு நமக்கு கொடுக்கிறார். அப்படி என்றால் தூய ஆவிக்கு எதிரான பாவம் என்ன ஃபாதர்? தூய ஆவியை பழித்துரைப்பவர்களுடைய பாவம் மன்னிக்கப்பட மாட்டாது அப்படி என்று இயேசுவே சொல்லியிருக்கிறாரே அப்படி என்கிற விளக்கத்தை இன்றைக்கு உங்களுக்கு நான் கொடுக்க விரும்புகிறேன். அன்புமிக்கவர்களே, தூய ஆவி என்பது மூவரு கடவுளினுடைய அரும் பெரும் கொடை நம்முடைய வாழ்விற்கு. அந்த தூய ஆவியால் தான் நாம் தூண்டப்பெற்று கடவுளை அப்பா, தந்தாய் என்று அழைக்கிற அந்த மன உறுதியையும் மனதிடத்தையும் பெறுகிறோம். தூய ஆவி என்பவர்தான் நமக்கு விசுவாசத்தையும் அன்பையும் எதிர்நோக்கையும் அள்ளித்தருகிற மூன்றாம் கடவுளாக நமக்கு இருக்கிறார். இந்த தூய ஆவியினுடைய வழிகாட்டுதலால் தான் நம்முடைய வாழ்வு ஒவ்வொரு நாளும் இறை பிரசன்னத்தில் இருக்கிறது. தூய ஆவி நல்ல ஆலோசகராக இருந்து நம்மை வழிநடத்துகிறார். தந்தையோடும் மகனோடும் உள்ள உறவை வலுப்படுத்துகிறார். இந்த உலகத்தை ஒவ்வொரு நாளும் வழிநடத்துகிற தேவனாகவும் அவர் இருக்கிறார். இந்த தூய ஆவிக்கு எதிராக பழிப்புரை செய்கிற பொழுது, அதாவது தன்னுடைய தந்தையின் பெயராலும் தூய ஆவியின் பெயராலும் பேய்களை ஓட்டுகிறேன் என்று நமது ஆண்டவர் சொல்லுகிற நேரத்தில் அதை மறுத்து இவன் பேய்களின் தலைவன் பெயல்செபூலை கொண்டு பேய்களை ஓட்டுகிறான் என்று சொல்லுகிற பொழுது கடவுளுடைய பிரசன்னத்தை நாம் மறுக்கிறோம்.
கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற அந்த விசுவாசத்தை நாம் வேண்டுமென்றே மறுதலிக்கின்றோம். கடவுள் நம் திருமுனையில் இருக்கிற பொழுது, அரும் செயல்களை செய்கிற பொழுது, அவருடைய அரும் செயல்களையும் அந்த உன்னதரையும் அந்த மீட்பரையும் காண மறுக்கிறோம். அதைத்தான் இது தூய ஆவிக்கு எதிரான பழிப்புரை பாவம் என்று நமது ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே தூய ஆவிக்கு எதிரான பாவம் விசுவாசமற்றவர்களாய் வாழ்வது, கடவுளுடைய வல்ல செயல்களை கண்ணிருந்தும் காதிருந்தும் வாயிருந்தும் நாம் மறுதலிப்பது, இவைத்தான் தூய ஆவிக்கு எதிரான பாவங்களாக கருதப்படுகிறது. தூய ஆவிக்கு எதிரான மற்றொரு பாவமாக கடவுள் நம்மை படைத்து ஒவ்வொரு நாளும் வழி நடத்தினாலும் எனக்கு யாருமே இல்லை, எனக்கு எதிர்நோக்கே இல்லை அப்படி என்று கடவுளுடைய அந்த பராமரிப்பை, எதிர்நோக்கை மறுதளிக்கிற ஒரு செயலும் தூய ஆவிக்கு எதிரான ஒரு செயலாக பார்க்கப்படுகிறது. ஆகவே அன்புமிக்கவர்களே, திருமுழுக்கில் தூய ஆவியை பெற்ற நாம், உறுதி பூசுதலின் வழியாக தூய ஆவியினுடைய கொடைகளையும் கனிகளையும் பெற்ற நாம், நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் எதிர்நோக்கோடும் இறைவனை வழிபடவும் இறைவனில் வாழவும் இன்றைக்கு இறைவன் நமக்கு அழைப்பு விடுக்கிறார். இதுதான் முதல் செய்தி. இரண்டாவது ஒரு செய்தி என்பது, இந்த மண்ணுலகில் நமக்கு எதிராக விமர்சனங்கள் மக்கள் வைக்கிற பொழுது கடவுள் திருமுன்னிலையில் நேர்மையானவர்களாக, உண்மையானவர்களாக, கடவுளை மட்டுமே நம்பி வாழ்பவர்களாக நாம் நம்முடைய வாழ்க்கையை முன்னெடுக்கிற பொழுது விமர்சனங்கள் நமக்கு தடைகள் அல்ல, விமர்சனங்கள் நம்முடைய வாழ்விற்கான படிக்கற்களாக மாற்ற முடியும் என்பதையும் இன்றைக்கு நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லித் தருகிறார். எத்துணை விமர்சனங்கள் அவர் மீது சுமத்தப்பட்டாலும் அதை எதையுமே காதில் வாங்கிக் கொள்ளாமல் இறையரசை கட்டி எழுப்புவதிலும், இறை வார்த்தையை அறிவிப்பதிலும், பேய்களை விரட்டுவதிலும், பிணிகளை போக்குவதிலும் நமது ஆண்டவர் கவனம் செலுத்தி இறைவனுடைய திட்டத்தை தன்னுடைய வாழ்க்கையில நிறைவேற்றினார். அந்த இயேசு கிறிஸ்துவின் உண்மையான சீடர்களாய் இருக்கிற நாம் விசுவாசத்தில் குறைவுபடாமல், எதிர்நோக்கில் குறைவுபடாமல், அன்பு நிறைந்தவர்களாக இறைவன் திருமுன்னிலையில் வாழ இறை பிரசன்னத்தை இன்றைக்கு மன்றாடி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.